அதில் ஒரு நல்ல அண்ணி கேரக்டர் இருக்குது, உங்கள் ஃபேஸ் எங்களுக்கு அந்த இன்னசென்ட்டாக அந்த ஒரு கிராமத்து லுக் எங்களுக்கு அந்த மாதிரி வேணும், உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், மேனேஜரை வச்சு பேச சொல்கிறேன்னு.
புரியுது. ம், ம், ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. நான் I was like blank. நான் சொன்னேன், சார் ஓகே சார், நான் நான் இது ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பேசிட்டு I will update you அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்.
வீட்டுக்கு வந்து கேட்டோன்னே எங்கள் அப்பா சரி ஓகே உனக்கு இஷ்டம். எங் எங்கள் வீட்டில் எப்படின்னா நீ இதுதான் பண்ணணும், நீ இதை தான் பண்ணணும், நோ. எங்கள் அப்பாவுக்கு தெரியும் என்னோட லிமிட்ஸ் என்ன, நான் எப்படி பழகுவேன் என்ன ஏதுன்னு தெரியும்.
புரியுது.
அதனால உனக்கு ஓகேன்னு தோணித்துனா நீ பண்ணு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் பண்ணலாம் தான் இருக்கேன், டிவி சீரியல்ஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அடுத்த ரெண்டு நாள் உங்களுக்கு இனிமேல் ஷெட்யூல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
நான் இல்லை சார் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நான் கச்சேரிக்கு போனால் தான், அந்த கச்சேரி வேணாம்னா நான் வேணாம்னு சொல்லிட முடியும் அப்படின்னோடனே அவங்க சரி ஓகே அப்போ நீங்கள் வந்து இத்தனாம் தேதியில இத்தனாம் தேதி நம்ம பொள்ளாச்சியில் ஷூட்டிங் அப்படின்ட்டாங்க.
புரியுது, புரியுது. ஆஹா!
டக்கு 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 டக்குன்னு வந்தது எனக்கு. அவ்வளோ பெரிய கம்பெனி ராடன் ராதிகா மேமோடது.
ஆமா, ஆமா. ம்.
அதில் எனக்கு எடுத்த உடனே நல்ல சேலரியில் எனக்கு கிடச்சிது.